வானமானதுல பிளவு ஏற்பட்டு வெள்ளமா போக வடக்க கண்டேனப்பா. அப்பா துள்ளதற்கு நாட்டினில் கலசல் வரும். இந்த கலியுகத்தில் போட்ட நகையெல்லாம் கலந்தோடி போக கண்டேன். என்னாலே கூடு மட்டும் மக்கா இதுவரைக்கும் புத்தி சொன்னேனப்பா. புத்தியினால் கெட்டவரே மக்கா பிழைக்க வழி தேடுங்கப்பா. எப்பா பண்டாரம் எப்படி செம்மையாக குழுமப்பட்டு இருக்கணும், அதே போல அந்தி சாஞ்சி நாளை அந்திக்குள்ள இந்த பண்டாரம் திருமணியிலிருந்து மாலை கலைகிறதுக்குள்ள வர்ணனானவன் இந்த பூமியை தேடி வருவான் போல. ஆங்காங்கே மாநிலத்தின் வேளாண்மையிலும் மழையிலையும் கேடு வர பண்டாரம் சொப்பன கண்டனப்பா. வானமானதுல பிளவு ஏற்பட்டு வெள்ளமா போக வடக்க கண்டேனப்பா. எப்பா பச்சை பயிர்கள் எல்லாம் அக்கினி குழம்புகளுக்கும் தீகாவிகளுக்கும் இனி இரையாக பண்டாரம் சொப்பனம் கண்டனப்பா.
என் பெண் மக்களுக்கு சூது விளைவிக்கக்கூடிய ஒவ்வொரு கயவர்களையும் கழுவுல சீக்கிரம் ஏத்த சட்டம் போடு. இல்லைன்னு சொன்னா இன்னும் மக்கள் எல்லாம் என் பெண் மக்களை எல்லாம் ஒரு பொழுதும் வாழ வகை செய்ய மாட்டானப்பா. நாட்டுல நாடு நல்லா செழிக்கும், மும்மாரியான மழையானது பொழிந்து வரும், மாநிலத்தில் மழை பொழிவு ஏற்படும். வர்ணனானவன் வர்ண சட்டானானவன் உங்களை குளிர்விக்க வரும். அதை மக்கள் எல்லாம் கடலுக்கு விடாம ஆங்காங்கே சேர்த்து வச்சு அதை ரெண்டு பூ விளையிற மாதிரி பண்டாரம் கொண்டு வந்திருக்கலாம் பாப்போம். இவன் மாளும் போது இனத்துக்கு இனம் வகையாம் சிவஞானத்தோடு சொல்லுவேன் அம்மானை. பப்பு செடிக்குள்ளிருந்து பாம்பு படவிரித்து ஆடுதப்பா, முச்சந்திக்கு உள்ளிருந்து பாம்பு உச்சம் பெற்று வருகிறதப்பா. ஆவென்று அழுதாலும் கொத்தி விடும் பாம்பு, கோத்திரத்தில் உள்ளவர்க்கு குடு மட்டும் புத்தி சொன்னேன். அவ்வாதுள்ளதற்கு நாட்டினில் கலசல் வரும். கும்பம் புழுவன் தெரியாமல் குதி போடுகிறார் இக்கரையில்.
எப்பா, இனி வருங்காலங்கள் எல்லாம் என் பெண் மக்கள் எல்லாம் சிறிய பிள்ளையிலிருந்து வயதான பெரிய மூதாட்டி முத கொண்டு காமோதர சூதுக்கு ஆளாக்கப்படுவாரப்பா. ஏன் மக்கா, இந்த காமோதர களியதை நிறுத்தணும்னு சொன்ன இந்த காமோதர கல்வர்களை எல்லாம் கொலைகளுல ஏத்த சட்டம் போடப்பா.
இனி நம்பிக்கையானது மக்கள் இடத்துல கெட்டு போயிடும். நம்பிய யாரையும் நம்பி இனி என்ன செய்யக்கூடாது, வாழ முடியாத அவல நிலைக்கு மக்களெல்லாம் ஆளாக்கி போடுவான். அதனால அவனவன் தேடு முதலை அவனவன் வைத்து ஆண்டிடுங்கப்பா, வீண் விருதாவுக்கு செலவில் இடாதீங்க. எப்படி மக்கா அவரவர் தேட்ட வைத்தே இந்த பண்டாரம் சொன்ன வாக்குப்படி நீ நீ உழைப்ப நீனே வச்சு வாழ்ந்து வா. ஆமா, இல்லை வட்டி அநியாயம் வாங்கி என் மக்களெல்லாம் தட்டெளிய சொப்பனம் கண்டேன். தன் உழைப்பை மீறி தகுதியை மீறி வட்டிக்கு வாங்கி வட்டி வட்டிக்கு குட்டி போட்டு என் மக்கள் எல்லாம் வாழ வழி செய்யாம மூச்சு முட்டலாகி அன்னாடு நிதமும் செத்து பொழைத்த பொழைப்பாய மக்கள் எல்லாம் நீராடிக்கிட்டு இருக்கப்பா. அதை மாத்தணும்னு சொன்னா என் மக்கள் அவரவர் தேடும் முதல் அவரவதே வைத்து ஆண்டிடுங்கப்பா. சாதியான கொடிய பாம்பு சதி செய்யும் பாம்பு இதுதான். அந்த பாம்பானதால கணவன உயிர் வழிகள் போகும். அந்த எண்ணங்களை மாற்றி அமைத்து சாதியில்லா சமுதாயம் கண்டு எல்லா மக்களும் ஆணும் பெண்ணும் கூட்டி ஆட்டி வைக்க ஆண்டி நாம் வருவோம் போடு.